கேள்வி பாருங்கள், சுருக்குக. இது எப்படி சுருக்கலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் எடுத்துக்கலாம். இந்த டேர்முக்கு வந்து காரணிப்படுத்துங்க. காரணிப்படுத்தும் போது மைனஸ் பத்து வரணும். அதாவது ரெண்டு எண்ணை எடுத்து பெருக்கினா மைனஸ் பத்து வரணும், அதை கூட்டினா மைனஸ் மூணு வரணும். என்ன வரும்? ஐ ரெண்டு பத்தா? அப்போ பெரிய எண்ணுக்கு மைனஸ் கொடுத்தோம்னா, ஏன்னா மைனஸ் மூணு வரதுனால கூட்டும் போது நமக்கு மைனஸ் மூணு கிடச்சிரும், பெருக்கும் போது மைனஸ் பத்து கிடச்சிரும். அப்போ x minus five x plus two அதான் மேலே வரும். கீழே மைனஸ் இருபதுக்கு காரணிப்படுத்துங்க. ரெண்டு எண்ணை பெருக்கும் போது மைனஸ் இருபது வரணும், கூட்டும் போது மைனஸ் ஒன்று வரணும். அப்போ ஐநாங் இருபது. பெரிய நம்பருக்கு மைனஸ் போடலாம், ஏன்னா மைனஸ் உள்ள வேணும் கூட்டும் போது. சரிங்களா? இதை கூட்டினா நமக்கு மைனஸ் ஒன்று கிடைக்கும், பெருக்குனா மைனஸ் இருபது. அப்போ x minus five x plus four, அவ்வளோதான். இந்த டேர்ம் பார்த்தாச்சு. இப்போ ரைட் சைடில் இருக்க டேர்ம் பார்க்கலாம். இதில் பாருங்கள், x square minus two x plus four. சரிங்களா? இப்போ நாலை வந்து காரணிப்படுத்தணும் படுத்தோம்னா நமக்கு வந்து மைனஸ் ரெண்டு வந்து வராது. ஏன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஒரு நாலு நாலு பார்த்தீங்கனாலும் எப்படி பார்த்தாலும் வராது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கலாம். X square minus two x plus four அதை அப்படியே வச்சுக்கலாம். கீழே இருக்கிறத எப்படி எழுதலாம்? எக்ஸ் கியூப் ப்ளஸ் எட்டுங்கிறத ரெண்டு கியூப்னு எழுதலாமா? எதுக்காக எப்படி எழுதுகிறோம்? A cube plus B cube ஃபார்மெட்டில் வரதுக்கு. அதுக்கு நான் ஃபார்முலா என்ன? A plus B A square minus A B plus B square. சரிங்களா? இதுதான் ஏ கியூப்க்கும் ப்ளஸ் பி கியூப்க்கு உண்டான ஃபார்முலா. இது அப்படியே இங்கே எழுதுங்க. X plus two x square, அதாவது A square minus A B two x plus B square, ரெண்டு ஸ்கொயர் எத்தனை? நாலு. இது இங்கே எழுதலாமா? X plus two x square minus two x plus four. இப்போ இதிலிருந்து இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். மீதி இந்த x by x plus two மட்டும் இருக்கும். இதில் பாருங்கள், x minus five x minus five cancel ஆயிரும். இந்த எக்ஸ் ப்ளஸ் டூவும் இந்த எக்ஸ் ப்ளஸ் டூவும் கேன்சல் ஆயிரும். ஆனால் பெருக்கல் இருக்குது. சரிங்களா? மீதி இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் மட்டும்தான் இருக்குது. அதாவது one by x plus four. So answer one by x plus four தான் ஆன்சர். ஸோ எங்கே இருக்குது விடை? பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ஆங்கிளை சிபிஐஎன்ஜி ஆக குறியாக்கம் செய்வதன் அடிப்படையில் பிஎல் பிளேன் எவ்வாறு குறியாக்கம் செய்வது அப்படிங்கிறதான் கேள்வி. ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, என்ன பேட்டர்ன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏலேருந்து என்ன கிடைக்குது? சி கிடைக்குது. ஏ டு சி என்ன நடக்குது? ப்ளஸ் டூ நடக்குது. சரிங்களா? அடுத்தது என்னிலிருந்து பி, என்னிலிருந்து பி என்ஓபி இங்கேயுமே ப்ளஸ் டூ நடக்குது. அவ்வளோதான் பேட்டர்ன். சரிங்களா? அடுத்து ஜி பார்த்தீங்கன்னா ஜிஹெச்ஐ. இப்போ நமக்கு பிளேனா, அப்போ பியிலிருந்து ரெண்டு ப்ளஸ் பண்ணோம். பி Q R, அப்போ ஆர் வரும். சரிங்களா? ஃபஸ்ட் லெட்டர் ஆறு. ஓகே, எல்லாமே ஆறாக தான் இருக்குது. அடுத்தது எல் பாருங்கள். எல்லுக்கு அடுத்தது எல்எம்என், என் வரும். சரிங்களா? அப்போ என் வருது அடுத்து. அப்போ சி வருது, இதை எடுத்துடலாம், இது வராது. அடுத்த லெட்டர் சி தான் மூணுலேயுமே இருக்குது, அது பார்க்க தேவையில்ல. அதாவது ஏ பார்க்க தேவையில்ல. அதுக்கு அடுத்தது என் பாருங்கள், என் ஓ பி, பி தான் வரும். சரிங்களா? அப்போ பி எங்கே இருக்குது? பியில் தான் இருக்குது. அப்போ பி தான் ஆன்சர். கேள்வி பாருங்க, பல்லுறுப்பு கோவைகளின் மீப்பேவா, அதாவது ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பல்லுறுப்பு கோவைகள் கொடுத்துருக்கும் போது என்ன பண்ணணும்? இருக்கிறதுலே பெருசை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு சின்னதால் வகுக்கணும். இதில் பெருசு எது? ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு எக்ஸு மைனஸ் மூணுங்கிறதான் பெருசு. சின்னதை வந்து வச்சுக்கலாம், x cube plus x square minus x plus two. சரிங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸ் கியூப் இருக்குது, உள்ளே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இதை ரெண்டால் பெருக்குன்னா நமக்கு ரெண்டு எக்ஸ் கியூப் கிடைக்கும். அப்போ ரெண்டு போட்டுக்கலாம். எக்ஸ் கியூப் பெருக்கல் ரெண்டு, ரெண்டு எக்ஸ் கியூப். சரிங்களா? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் வரும். சரிங்களா? மைனஸ் எக்ஸ் பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டு எக்ஸ் வரும். ப்ளஸ் ரெண்டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து கேன்சல் பண்ணணும். அப்போ இங்கே மைனஸ் போட்டோம்னா இது கேன்சல் ஆகுமா? அப்போ இங்கே மைனஸ் போடலாம். மீதி இருக்கிறதுலையும் மைனஸ் மாற்றணும். இங்கே ப்ளஸ் ஆயிரும், இங்கே மைனஸ் ஆயிரும். இதை அடிச்சிடலாம். இதில் ஏழு எக்ஸ் ஸ்கொயர் வரும், இதில் ப்ளஸ் ஏழு எக்ஸ் வரும், இதில் மைனஸ் ஏழு. சரிங்களா? இதிலிருந்து காமனாக நம்ம வந்து ஏழை வெளியே எடுக்கலாம். ஃபஸ்ட்டு டேர்மில் மைனஸில் இருக்கிறதுனால மைனஸ் ஏழை வந்து வெளியே எடுத்துடலாம். மைனஸ் ஏழு வெளியே எடுத்தோம்னா x square minus x plus ஏழு சாரி ப்ளஸ் ஒன்று வரும். சரிங்களா? இதிலிருந்து நம்ம மைனஸ் ஏழு எடுத்தோம்ல, அதை வந்து வெளியே எடுத்துடலாம். அது தேவைப்படாது நமக்கு. உள்ளே இருக்கிற டைம் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு நம்பர் இல்லை. இப்போ என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி இதில் பெருசை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு சின்னதாக வெளியே வைக்கணும். இதில் பெருசு எது? இது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இதுதான் பெருசு. அப்போ என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பில் x cube plus x square minus x plus ரெண்டு இதை வந்து இங்கே வச்சுக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் இதான் வகுக்கிறோம் இதை வச்சு. இப்போ நமக்கு எக்ஸ் கியூப் வேணும். கியூப் வேணும்னா எக்ஸ் ஸ்கொயரில் இருக்கிறத எக்ஸால் பெருக்குன்னா நம்ம கியூப் வந்துருமா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் x x cube minus x பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? அப்போ ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ். இப்போ இதை அடிக்கணும்னா இங்கே மைனஸ் மாற்றிக்கணும், இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ்ஸு. அப்போ இது கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே வந்து மைனஸ் ரெண்டு எக்ஸு, இந்த ப்ளஸ் டூ அப்படி இருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்த டைமில் பாருங்கள், இதை ரெண்டால் பெருக்குனா இது வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை ரெண்டால் பெருக்கலாம். அதாவது மைனஸ் டூவால் பெருக்குனா டேரெக்டாக அடிச்சிடலாம். அதனால் மைனஸ் டூவால் பண்ணுறேன். நீங்கள் ப்ளஸ் டூவில் பண்ணி கடைசியில் நீங்கள் மைனஸ் மாற்றி கூட அடிச்சுக்கலாம். இப்போ மைனஸ் டூங்கும் போது எக்ஸ் ஸ்கொயரை மைனஸ் டூவால் பெருக்குனா மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்.
மைனஸ் எக்ஸை மைனஸ் டூவால் பெருக்குனா ப்ளஸ் டூ எக்ஸ், ப்ளஸ் ஒன்று மைனஸ் டூவால் பெருக்குனா மைனஸ் டூ. இப்போ இதை அடிச்சு பாருங்கள், ஜீரோ, இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் கேன்சல் ஆயிரும், ஜீரோ வந்துடும். ஜீரோ வந்துருச்சுன்னா முடிஞ்சுச்சு. ஜீரோ வந்துருச்சுன்னா அப்போ இதுதான் நமக்கு ஹெச்சிஎஃப். சரிங்களா? அப்போ எது ஆன்சர் ஆப்ஷனில் x square minus x plus ஒன்றுங்கிறது தான் சரி, ஏங்கிறது தான் சரியான விடை. பல்லுறுப்பு கோவையிலிருந்து வாய்ப்புகள் அதிகம் வர. கேள்வி பாருங்க. ஓர் உருளையின் மீது ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம் இருபத்தைந்து சென்டிமீட்டர் ஆகும். அதன் விட்டம் பன்னெண்டு சென்டிமீட்டர் எனில் பொம்மையின் மொத்த புறப்பரப்பு காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு உருளை, ஃபஸ்ட்டு உருளையை போட்டுக்கலாம். ஒரு உருளை, அந்த உருளையில் ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு, ஒரு அரைக்கோளம்னா அரைவட்டம். சரிங்களா? ஒரு பொம்மை இருக்குது, அந்த பொம்மையோட மொத்த உயரம் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ கீழேருந்து மொத்த உயரம் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். சரிங்களா? அந்த அரைக்கோளத்தையும் சேர்த்தி அதன் விட்டம் பன்னெண்டு சென்டிமீட்டர் எனில், அரைக்கோளத்தோட விட்டம் கொடுத்துட்டாங்க. அரைக்கோளத்தோட விட்டம் வந்து எத்தனை? பன்னெண்டு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் வந்து இதில் பாதி தான் இருக்கும். ஆரம் எத்தனை வரும்? ஆறு சென்டிமீட்டர் வரும். சரிங்களா? இது ஒருவேளை முழு கோளமாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு சென்டிமீட்டரையும் இங்கேருந்து நம்ம அப்படி இங்கே வந்துடும் பன்னெண்டு சென்டிமீட்டர். அரைக்கோளங்கிறதுனால ஆறு சென்டிமீட்டர் தான் இந்தாண்ட வரும். சரிங்களா? அப்போ மீதி இருக்கிற அந்த உருளையோட எத்தனை வரும்? பத்தொம்பது சென்டிமீட்டர் வரும். அவ்வளோதான். உருளையோட உயரம் பத்தொம்பது சென்டிமீட்டர், மேலே இருக்கிறதுக்கு ஆறு சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போ நம்ம ஏன் உருளையோட உயரமும் தனியாக எடுத்து கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, கேட்ட கேள்வி என்னது? மொத்த புறப்பரப்பு. மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறது தான் கேள்வி. ஃபார்முலா என்ன? மேலே இருக்கிற அரைக்கோளம் எடுத்துங்க. அரைக்கோளத்தோட ஃபார்முலா பரப்பளவு என்ன? Two pi r square. இதே கோளம்னா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளங்கிறதுனால two pi r square plus உருளையோட வலைப்பரப்பு என்ன? உருளையோட வலைப்பரப்பு டூ பை ஆர் ஹெச். சரிங்களா? அடுத்தது ப்ளஸ் மூணாவது என்ன பார்க்கணும்? பேஸு. உருளையோட அடிப்பரப்பு, அதாவது பொம்மையோட அடிப்பரப்பு கண்டு கண்டுபிடிக்கணும். உருளையோட அடிப்பரப்பு என்ன? வட்டம். வட்டத்தோட பரப்பு என்னது? Pi r square. அவ்வளோதான். ஃபார்முலா தெரிஞ்சுன்னா விடையை சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணுல இருந்தும் என்ன காமனாக எடுக்கலாம்? பைஆர் காமனாக எடுக்கலாமா? மூணுல இருந்தும் பைஆரை வந்து காமனாக எடுத்துக்கலாம். காமனாக எடுத்தோம்னா இங்கே என்ன இருக்கும்? டூ ஆர் மட்டும் இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல என்ன இருக்கும்? டூ ஹச் மட்டும் இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல என்ன இருக்கும்? ஒரே ஒரு ஆர் மட்டும் இருக்கும்.
சரிங்களா? இப்போ இந்த பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு வச்சுக்கலாம். ஆறுக்கு பதிலாக நம்ம ஆறு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்கோம். அதாவது விட்டம் பன்னெண்டுனா ஆரம் ஆறு, ஆறை பெருக்கல்ல போட்டுக்கலாம். இந்த ரெண்டு ரெண்டாறு மூ ப்ளஸ் ஆறு மூணு ஆறு வந்துடும். அப்போ மூணு பெருக்கல் ஆறு எத்தனை? மூணு பெருக்கல் ஆறு, அப்போ பதினெட்டு வந்துடும். ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் உயரம் எத்தனை? பத்தொம்போது. அப்போ ரெண்டு பெருக்கல் பத்தொம்போது எத்தனை? முப்பத்தி எட்டு வந்துடும். சரிங்களா? அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு, இந்த முப்பது நாற்பது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு அப்படியே இருக்கும். இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா அடித்தோம்னா நமக்கு விடை ஏழு இருக்கா? ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, அவ்வளோதான். இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஆறு பெருக்கல் எட்டு, அது எத்தனை? ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு, ரெண்டு எட்டு பதினாறு மிச்சம் ஒன்று, ரெண்டு நாலு எட்டு ஒன்பது, ரெண்டு எட்டு பதினாறு மிச்சம் ஒன்று, ரெண்டு நாலு எட்டு ஒன்பது. சரிங்களா? ஆறு அஞ்சு மிச்சம் ஒன்று பத்து, ஒன் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் அதான் விடை. பாருங்கள், பி தான் ஆன்சர். அதாவது ஒன் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் சதுர சென்டிமீட்டர். ஃபார்முலா தெரிஞ்சுன்னா விடை. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, நம்பரும் இருக்குது லெட்டரும் இருக்குது. சரிங்களா? ஆல்ஃபபெட்டிக் லெட்டர்ஸில் ஏலேருந்து ஜெட் வரைக்கும் நம்ம வந்து ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் நம்பரிங் பண்ணுவோமா? அதை தான் இங்கேயும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த லெட்டர் அப்படியே இருக்கட்டும். நம்பர் பாருங்கள். சிக்கு என்ன வரும்? ஏபிசி. சி வந்து மூணு, அப்போ மூணு. ஏக்கு என்ன? ஒன்று. அப்போ எத்தனை? ஃபஸ்ட்டு வந்து நாலு இருக்குது. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு. அப்போ செகண்டில் என்னவா இருக்கும்? லெட்டர் பாருங்கள். எஃப் வந்து எத்தனையாக இருக்கும்? டிஇஎஃப். எஃப் வந்து ஆறு. சரிங்களா? ஆறு ப்ளஸ் ஏ வந்து ஒன்று ப்ளஸ் பி எத்தனை? பி வந்து ரெண்டு. சரிங்களா? ஆறு ஒன்று ஏழு, ஏழு ரெண்டு ஒன்பது. அடுத்ததுல என்ன இருக்குது? ஒன்பது வந்துருக்கு. அப்போ தேர்டு என்ன பேட்டர்ன் ஆகுதுன்னு பார்க்கலாமா? இபி. இ எத்தனாவதாக இருக்குது? அஞ்சாவதாக இருக்குது. ப்ளஸ் பி வந்து ரெண்டாவதாக இருக்குது. அஞ்சு ரெண்டு எத்தனை? ஏழு. இதுதான் மூணாவதாக ஃபாலோ ஆகுது. என்ன நடந்திருக்குது? ஃபர்ஸ்ட்லேருந்து ரெண்டாவது பார்க்கும்போது அஞ்சு ப்ளஸ்ஸாக இருக்குது. நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பது. திருப்பி ரெண்டாவதுலேருந்து மூணாவது பார்க்கும்போது மைனஸ் ரெண்டாயிருக்கு. அப்போ பேட்டர்ன் என்னன்னா ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு. இப்போ அடுத்த பேட்டர்னில் என்ன வரணும்? ப்ளஸ் ஃபைவ் தான் வரணும். சரிங்களா? இப்போ நாலு ஆப்ஷனில் எதில் ப்ளஸ் ஃபைவ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஜிசி பார்க்கலாமா? இப்போ ஜிசி எடுத்துக்கிட்டோம்னா எஃப்ஜி, ஜி எத்தனை? ஏழு. சி எத்தனை? மூணு. இ எத்தனை? அஞ்சு. ஏழு மூணு பத்து பதினஞ்சு வரும். அப்போ இது வராது. ஏன்னா நமக்கு எத்தனை வரணும்? ஏழு ப்ளஸ் அஞ்சு பன்னெண்டு வரணும். அடுத்தது பார்க்கலாமா? ஜிசிபி. ஜி எத்தனை? ஏழு ப்ளஸ் சி எத்தனை? மூணு ப்ளஸ் பி எத்தனை? ரெண்டு. ஏழு மூணு பத்து பன்னெண்டு. அப்போ ஏழையும் அஞ்சையும் கூட்டினா பன்னெண்டு. அப்போ பி தான் சரியான விடை. சரிங்களா? பி தான் சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஜிசிபிக்கு அடுத்தது என்ன வரும்? இங்கே தான் ஜிசிபி வரும், கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தது எஃப்டி கொடுத்துறாங்க கேள்வியில். எஃப்டிங்கிறது சரியான்னு பார்க்கலாமா? இப்போ எஃப்க்கு என்ன? ஆறு.
டிக்கு என்ன? நாலு, ஆறு நாலும் பத்து. நமக்கு இதில் என்ன கிடச்சிது? பன்னெண்டு கிடச்சிது. அடுத்த பேட்டர்ன் என்ன சொன்னோம்? ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டு சொன்னோம். அப்போ பன்னெண்டு மைனஸ் ரெண்டு பத்து. ஸோ அப்போ எப்படிங்கிறதும் நமக்கு சரிதான். சரி, இதெல்லாம் லெட்டர்ஸில் பார்த்தோம். இதே ஒரு நம்பர் கேட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா நம்பர்லேயும் அதே தான் நடக்குது. இப்போ ஒன்று பதிமூணா, ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணு ப்ளஸ் ஆறு ஒன்பது வரும். நாலுலேருந்து அஞ்சு கூட்டியாச்சு. அடுத்தது ஏழு வரணுமா? சரிங்களா? ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு. அப்போ ஏழுலேருந்து சாரி ஒன்பதுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஏழு, கரெக்டாக வந்துச்சு. அடுத்தது ப்ளஸ் ஃபைவ் வரணும். அப்போ இது ரெண்டு இது மூணையும் கூட்டுங்க. ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் ஏழு பன்னெண்டு. அப்போ இங்கே எத்தனை வந்துச்சு? ஏழு. ஏழுலேருந்து அஞ்சு கூட்டினா பன்னெண்டு. சரிங்களா? நம்பர்லேயும் அதே நடக்குது, லெட்டர்லேயும் அதே தான் நடக்குது. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற எளிய வட்டியில் பணம் மூன்று பங்கு அதிகரிக்கிறது எனில் ஆண்டுகளின் எண்ணிக்கையை கண்டறிவோம் அப்படிங்கிறதான் கேள்வி. தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க. எளிய வட்டினாவே தனி வட்டி. எட்டு சதவீதம் ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எவ்வளோ காசுன்னு தெரியாதப்ப நான் என்ன பண்ணுறேன், அதை ஆயிரமாக வச்சுக்கிறேன். சரிங்களா? ஆயிரம் வந்து என்ன ஆகணும்? மூன்று மடங்கு அதிகரிக்கிறதுன்ட்டாங்க. அப்போ மூன்று மடங்குனா மூணாயிரம் ரூபாய். சரிங்களா? ஆயிரத்துலேருந்து மூணாயிரம் ரூபாய் ஆகணும். அதுக்கு எத்தனை ஆண்டு? எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆயிரத்துலேருந்து எவ்வளோ அதிகரிக்கிறது? ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிக்குது. சரிங்களா? ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிக்கிறது. இப்போ ஆயிரத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் சதவீதம் எவ்வளோ பாருங்க, எண்பது ரூபா. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் அதிகரிக்கணுமா? அப்போ ரெண்டாயிரத்தை எண்பதால் வகுத்தா தெரிஞ்சிருமா எத்தனை வருஷம்ட்டு? அடிச்சு பாருங்க. இது எட்டா நாலு நாள் அடிச்சுக்கலாமா? நாலு ரெண்டு அஞ்சு ஜீரோ, திருப்பி இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சி வருஷம். அப்போ ஆன்சர் என்னது? டி தான் ஆன்சர். அதாவது இருபத்தஞ்சி வருஷத்தில் ஆயிரம் ரூபாங்கிறது மூணாயிரம் ரூபாயாக மாறிடும். அடுத்த கேள்வி பாருங்க. இப்போ எனக்கு என்னது? A is to B, B is to C, C is to டியோட value கொடுத்துருக்காங்க. ஏ is to D தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல இப்போ A is to D, A by D ratio வேணும் எனக்கு அப்படின்னா ஏ பை பி பெருக்கல் பி பை சி பெருக்கல் சி பை டின்னு போடுவோமா? அப்போ இதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாமா? சிசி கேன்சல் ஆயிரும், பிபி கேன்சல் ஆயிரும், கடைசியில் ஏ பை டி மட்டும் கிடைக்கும். அப்போ ஏ பை டி ரேஷியோ வேணும்னா கொடுத்துருக்கிற இந்த மீதி மூணு ரேஷியோ பெருக்கல் பண்ணால் நமக்கு கிடச்சிரும். அப்போ ஏ பை டி தான் எனக்கு வேணும். அப்போ ஏ பை பி எத்தனை? ரெண்டு பை மூணு பெருக்கல் பி பை சி எத்தனை? நாலு பை மூணு பெருக்கல் சி பை டி எத்தனை? ரெண்டு பை அஞ்சு. படிக்கலாமா? கீழே பாருங்கள், மூணு மூணு அஞ்சு இருக்குது, ரெண்டு நாலு ரெண்டு அடிபடாது, பெருக்கிக்கலாம். ரெண்டு நாலு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மேலே மூணு ஒம்பது, ஒம்பது பெருக்கல் அஞ்சு நாற்பத்தஞ்சு, கீழே பதினாறு is to நாற்பத்தஞ்சு தான் விடை. ஸோ பி தான் ஆன்சர். எல்சிஎம் காண்க, அதாவது மீச்சிமா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மூணு டேர்ம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணலாம்? எக்ஸ் கியூபு மைனஸ் இந்த இருபத்தி ஏழு மூணு கியூப்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A cube minus B cube ஃபார்மேட்டில் இருக்கா? அதுக்கு என்ன formula? A minus B பெருக்கல் A square plus A B plus B square. இதுதான் ஃபார்முலா. இதுபடி இங்கே கொண்டு போகலாமா? ஏ வந்து எக்ஸ், பி வந்து மூணு. அப்போ எக்ஸ் மைனஸ் த்ரீ பெருக்கல் ஏ ஸ்கொயர் பெருக்கல் ஏபி என்னது மூணு எக்ஸ் பெருக்கல் பி ஸ்கொயர் என்னது மூணு ஸ்கொயர் ஒன்பது. ஃபஸ்ட்டு டைம் முடிஞ்சுச்சு. செகண்ட் டைம் என்ன பண்ணலாம்? செகண்ட் டைமை அப்படியே வச்சுக்கலாம். X minus three the whole square அப்படியே வச்சுக்கலாம். ஏன் இங்கே எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்கா, அதனால் அதை அப்படியே வச்சுப்போம். தேர்ட் டேர்ம் போகலாமா? இப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இந்த ஒன்பது என்ன பண்ணலாம்? மூணு ஸ்கொயர்னு வைக்கலாமா? ஏன் மூணு ஸ்கொயர்னு வைக்கிறோம்? இது A square minus B square ஃபார்மெட்டில் இருக்குது. இது எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாம், ஈக்குவல் டு. சரிங்களா? அப்போ ஏ வந்து எக்ஸு, பி வந்து மூணு அப்படிங்கும்போது இது எப்படி எழுதலாம்? X plus three into X minus three அப்படி எழுதிக்கலாமா? அவ்வளோதான், மூணு டைம் எழுதியாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக எல்சிஎம் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு டைமில் பாருங்கள் எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது. செகண்ட் டைமில் எக்ஸ் மைனஸ் த்ரீ தான் ஹோல் ஸ்கொயர் இருக்குது. தேர்ட் டேர்மில் எக்ஸ் எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது. அப்போ இதில் இருக்கிறதுலையே காமனாக இருக்கும்போது பெருசு எதுவோ அதை எழுதிக்கணும். ஃபஸ்ட் என்னது? X minus three whole square. Second பாருங்கள், ஃபஸ்ட்டுலேயே வந்து x square plus three x plus nine இருக்குது. அடுத்ததுலேயும் இல்லை, அடுத்ததுலேயும் இல்லை, அதை அப்படியே எழுதிக்கலாம். X square plus three x plus nine எழுதியாச்சு. செகண்டில் பாருங்கள், ஆல்ரெடி எழுதிட்டோம். தேர்டில் பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் த்ரீ எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அது ஃபஸ்ட்லேயும் இல்லை, சார் செகண்ட்லேயும் இல்லை, ஃபஸ்ட்லேயும் இல்லை. அப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதையும் நம்ம எழுதிக்கணும். எக்ஸ் ப்ளஸ் த்ரீ, அவ்வளோதான் எல்சிஎம். இது எந்த ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, இரநூத்தி ஐம்பது லிட்டரில் பன்னெண்டு சதவீதம் என்பது எக்ஸ் பர்சன்டேஜின் நூற்றி ஐம்பது லிட்டருக்கு சமம் எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல இரநூத்தம்பது லிட்டரில் பன்னெண்டு சதவீதம் எவ்வளோ அடிங்க? இது ரெண்டு, இது அஞ்சு, இது ஆறு, முப்பது லிட்ரு. இரநூத்தம்பது லிட்டரில் பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து முப்பது. அது நூற்றம்பது லிட்டரில் எத்தனை சதவீதம்? முப்பது. நூற்றம்பது லிட்டர்லையா சதவீதம் போது நூறு. இதே இதையும் அடிச்சுட்டு இதை வந்து ரெண்டாக போட்டோம்னா இருபது சதவீதம். சரிங்களா? ஏன் சதவீதனால தான் நூறு போடுறோம். அப்போ ஆன்சர் என்னது? சி தான் ஆன்சர். கடைசி கேள்வி இன்னைக்கு உண்டானது, கண்ணாடி பட வடிவத்தில் இருப்பதற்கு சரியான பதிவு எண்ணை கண்டறியவும். சரிங்களா? இதுதான் கொஷின். சரிங்களா? கீழே ஆப்ஷனில் கண்ணாடி படம் வடிவத்தில் இருக்குது. இதுக்குண்டான சரியான இணையை எடுத்து நம்ம எழுதணும். இப்போ ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் எந்த ஆப்ஷன் வரும்? இதை நம்ம வந்து கண்ணாடி இதில் பார்க்கும்போது இந்த டி வந்து கடைசிக்கு போயிடும். அப்போ கடைசியில் எங்கே இருக்குது பாருங்கள், இதை விட்டுருங்க, பி வராது, ஏசிடி. சரிங்களா? கண்ணாடி இதில் வந்து டி அப்படியே தான் தெரியும். இப்போ இதையும் எடுத்துருங்க. எண்ணு பாருங்க, எண்ணு இந்த பக்கம் திரும்பி வந்திருக்கும், இந்த நேராக இருக்கா? அப்போ இதையும் எடுத்துருங்க. அப்போ சி தான் சரி. சரிங்களா? ஸோ சி தான் சரியான விடை.